Group four typist cut off சொல்லுங்க. ஸோ டைபிஸ்ட் எல்லாமே ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் போட்டிருந்தீங்கன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அடுத்து பிளான் ஏ முடிஞ்சிருச்சு, பிளான் பி என்னன்னு பாருங்க. எதையாவது படிச்சுட்டே இருங்க, ஏதாவது வேலை பார்த்துட்டே இருங்க, அது வர நேரம் அப்படி வரும். மகாத்மா காந்தி வந்து இந்தியாவினுடைய சுதந்திரத்துக்காக போராடினாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்தியா சுதந்திரம் கிடைக்கும் போது அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு ஒரு கொஸ்டினே கேட்பாங்க. ஒரு கல்கட்டால இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காக பாடுபட்டு இருந்தாருன்னு. சில நேரங்களில் ரிசல்ட் கிடைக்கும் போது நம்ம எங்க இருந்தோம்னா நம்மளை கேட்கணும், ரிசல்ட் வந்துருச்சுன்னு சொன்னாங்க, நான் அப்போ சும்மா கிரிக்கெட் விளாண்டுட்டு இருந்தேன், நான் அப்போ ரிசல்ட் வந்திருக்குன்னு சொல்லும்போது நான் வந்து ஆற்றுல குளிச்சுட்டு இருந்தேன், எங்கள் அம்மா திட்டின்னு இருந்தது, இந்த மாதிரி சொல்லணும். அதை கண்டுக்கவே இல்லைங்க. ஏங்க கடமையை செஞ்சவங்க, அடுத்து வாட் நெக்ஸ்ட்னு போயிட்டே இருக்கணுங்க. அதுக்காகவே காத்துன்னு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதே ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணோம். அதுக்கு அடுத்த வேலையை செய்யக்கூடாது. ஒரு செகண்ட் முடிஞ்சிருச்சா, ஒரு ஒர்க் முடிஞ்சுதா, அடுத்து what next. Life இதோட முடியல. வாழ்க்கை வந்து ஒரு வெற்றி கிடைச்ச உடனே வாழ்க்கை அதோட முடியல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வெற்றிக்கு அப்புறமும் ஒரு விரக்தி இருக்கும். தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெற்றிக்கு பிறகு நிச்சயமா ஒரு விரக்தி இருக்கும். அந்த விரக்தியையும் சமாளிக்கிற மாதிரி ஒருத்தன் யார் வந்து செயல்படுறானோ அவன் தான் உண்மையான புத்திசாலி. வெற்றிங்கிறது வாழ்க்கையோட முடிவு இல்லை, அது ஒரு பயணம். இல்லை, அடுத்தடுத்த இலக்கை நோக்கி போயிட்டே இருங்க. அந்த வெற்றி பெற்று அந்த வேலைக்கு போயிட்டு அந்த வேலைக்கான தகுதி உனக்கு இருக்கா யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல நிறைய பேர் பதவியை நேசிக்கிறாங்க, பணியை யாரும் நேசிக்கிறது இல்லை. என்ன அநியாயமா இருக்குது, பதவியை தான் நேசிக்கிறாங்க. வேலைக்கு போகணும், வேலைக்கு போகணும், வேலைக்கு போகணும். அந்த வேலையினுடைய பணியை நேசிக்கல பாருங்க. உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்றதுக்கு முன்னாடி அந்த பணிக்கு நீங்க தகுதியானவங்களான்னு பார்த்து அது தொடர்பான சில செயல்களை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பதவி கிடைச்சாலும் அந்த பணிக்கு நீங்க ஒரு அழகா இருப்பீங்க. மகுடத்தில் வச்சு ஒரு வைரக்கல் மாதிரி இருப்பீங்க. அதனால நல்லா பயன்படுத்திக்கோங்க, சரியா? அதுதான் ரொம்ப முக்கியம். ரத்தினத்துக்கு ரத்தினமா பொண்ணு முத்தும் பவளமும் சேர்த்த மாதிரி நீங்க இருப்பீங்க. வேற ஸோ படித்ததை மறக்காமல் இருக்க என்ன வழி? தொட்டனை தூறும் மணக்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவுன்னு ஐயா சொல்லியிருக்காரு இல்லையா? படிக்கிறதை வந்து மறக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமா படிக்கிறதை தொடர்ந்து படிக்கணும்னு நினைக்கணும். ஒன்று, புரிஞ்சு படிக்கணும், ப்ரெஷர் இல்லாமல் படிக்கணும். படிக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு புத்தகங்கள் வாங்கி வச்சு கம்பேர் பண்ணி படிக்கணும். படிப்பை ஒரு படமாவோ இல்லை எழுதியோ பார்த்து நோட்ஸ் எடுத்து பார்த்து படிக்கணும், டிஸ்கஷன் பண்ணி படிக்கணும். ஸோ நன்னூல் ஆசிரியர் சொல்றது போல ஒரு படிப்பு அப்படிங்கிறது ஒரு ஆசிரியர் சொல்லிக் கொடுக்குறாரு, இல்லை நம்மளா படிக்கிறதால கால்வாசி தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆசிரியர் சொல்லிக் கொடுக்குறதால ஒரு அரைவாசி தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். நம்ம நாலு பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணால் முக்கால்வாசி தெரிஞ்சுக்கலாம். ஸோ நாம யாருக்காவது சொல்லிக் கொடுத்தாதான் முழுவதுமாக அதை நம்ம கற்கவே முடியும். ஸோ அப்போ மறக்காம இருக்கிறதுக்கு ரெண்டு ரிவிஷன் பண்ணுங்க. ஒன்று இமீடியட் ரிவிஷன், இன்னொன்று ரிப்பீட் ரிவிஷன். ஓகே, அதை உடனே ஒருக்க மனப்பாடம் பண்ணுங்க. அப்புறம் மறக்கிறதுக்கு முன்னாடியெல்லாம் அப்பப்போ மனப்பாடம் பண்ணுங்க, அதாவது ரீ அதை ரிவிஷன் பண்ணுங்க, சாரி. ஸோ மறக்காம இருக்கிறதுக்கு முடிஞ்சு அதை எந்த ஒரு விஷயத்தை படித்தாலும் அன்னைக்கும் மறுநாளும் ஒருக்க ரிவிஷன் பண்ணீங்கன்னா இமீடியட் ரிவிஷன். அப்புறம் மறக்கிறதுக்கு முன்னாடியெல்லாம் ஒருக்க நீங்கள் படிச்சீங்கன்னா அது ரிப்பீட் ரிவிஷன். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமானது. ரிவிஷன் ஸ்ட்ராட்டஜியை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக வந்து மறக்காது. நிறைய பேர் ரிவிஷன் ஸ்ட்ராட்டஜியை விட்டுறாங்க. இன்னொன்று இன்கம்ப்ளீட்டாக ரிவிஷன் பண்ணுறாங்க, சரியாக படிக்காமலே திருப்பி அதை ரிவிஷன் பண்ணுறாங்க. அப்போ சரியாக படிக்காததால அந்த ரிவிஷன் கொஞ்சம் குறையாதான் இருக்கும். ஓகேயா? உள்ளம் இல்லாதார் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. உள்ளத்துல நல்ல எண்ணங்கள் இல்லாதவங்க உலகத்துல இந்த மண்ணில் பிறந்ததுல எந்த பெருமையுமே அடைய மாட்டாங்க. ஸோ மனசுல ஊக்கம் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த உலகத்துல நாலு பேருக்கு உதவி செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு பெருமித உணர்வு வந்து நிச்சயமா அடைய முடியும். யாம் வள்ளல் தன்மை உடையவன் என்ற அந்த பெருமை உணர்வு ஊக்கமுடையவருக்கு தான் அந்த உலகத்துல இருக்கும். ஸோ அதனால எப்போதுமே மனசுல நம்மளால ஒரு விஷயத்தை செய்ய முடியும், நான் ஜெயிப்பேன், நான் சாதிப்பேன் அப்படிங்கிற ஊக்கத்தை யார் வைத்திருக்கிறாரோ அவர்கள் தான் இந்த உலகத்தை என்ன செய்ய போறாங்க, ஆள போறாங்க. அதனால என்னால முடியுமான்னு தெரியல, நான் வந்து யோசிக்கிறேன், கஷ்டப்படுறேன் அப்படின்னு குழப்பத்தில் இருக்கிறதுக்கு பதிலாக என்னால் செய்ய முடியும்னு நினைக்கிறவனுக்கு தான் இந்த உலகம், அவன் தான் இந்த நாட்டை கட்டி ஆள போறான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நீங்களும் உள்ளம் இல்லாதார் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்குன்றது போல உங்களுக்கு அந்த செருக்கு கிடைக்கணுங்கிறத நான் என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். இந்த ஊக்கத்தை நீங்கள் பிடிச்சிங்கன்னா அந்த செருக்கு கிடைக்கும் நல்ல விஷயங்களுக்கு. அதே மாதிரி படித்ததை மறக்காமல் இருந்து பரீட்சையில கொண்டு போய் வெளிப்படுத்த தெரியணும். அதனால என்ன படித்தாலும் அந்த ரிவிஷனை வந்து டே டு டே லைஃப்ல டெய்லி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கரண்ட் அஃபேர்ஸை பார்த்தாலும் அதை பரீட்சை வரைக்கும் எடுத்துகிட்டு போக அதை குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. எந்த ஒரு டயக்ராம் பார்த்தாலும் சார்ட்டு பார்த்தாலும் அதை தனியாக எடுத்து எழுதி வைங்க. எந்த ஒரு கொஸ்டினை பார்த்தாலும் அதை எந்த கொஸ்டின் சிலபஸ்ல எந்த கொஸ்டினுக்கு கீழே வரும்னு சொல்லி கொஸ்டின் பேங்க் மாதிரி நீங்களே கிரியேட் பண்ணுங்க. நீங்களே ஒரு மைண்ட் மேப்பில் ஒரு ஒன் மினிட் ரிவ்யூ மாதிரி நிறைய ஹெட்டிங் சப் ஹெட்டிங்ஸ்லாம் எழுதி வைங்க. என்ன படித்தாலும் லாஸ்ட்டில் ஒரு சொல்ல எத்தனை பிட்டுனாலும் வைங்க. ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு மெயின் பிட்டு தயவு செஞ்சு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கடைசி நேரத்தில் ரிவிஷன் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் மெயின்ஸுக்கான ரிவிஷன் ஸ்ட்ராட்டஜி. ஸோ தோல்வியிலிருந்து மீண்டு வர ஒரு திருக்குறள் சொல்லுங்க, இல்லை தோல்வியிலிருந்து மீண்டு வர ஒரு வழி சொல்லுங்கிறாங்க. எங்கள் வாழ்க்கையில வந்து நமக்கு ஒரு தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு முடிவு தான் எடுக்க முடியும். ஒன்று துணிஞ்சு எந்திரிச்சு அந்த தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கிட்டு நான் ஜெயிக்க போற நம்பிக்கை எந்திரிக்கிறது ஒரு வகை, இல்லைனா அதே நினைச்சு ஃபீல் பண்ணி காணாம போறது ஒரு வகை. இதில் நீங்கள் எந்த வகையை தேர்ந்தெடுக்க போறீங்க அப்படிங்கிறது பாருங்க. எந்த பிரச்சனைக்கும் இந்த ரெண்டு தீர்வு தான் இருக்கும். ஒன்று வந்து அந்த பிரச்சனையிலேயே மூழ்கி கஷ்டப்படுறோம், இல்லை அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு நம்ம வெற்றி பெற போறோம். இது ரெண்டுல எது அப்படிங்கிறது தான் முக்கியமானது. ஸோ இடும்பைக்கு இடும்பை படுப்பார், இடும்பைக்கு இடும்பை படாதவர்ங்கிறது போல நம்முடைய தோல்விக்கே நம்ம என்ன செய்யணும், தோல்வி அடைய செய்ய வேண்டும். துன்பத்திற்கே துன்பம் கொடுத்து வெல்ல வேண்டும். அதே போல துன்பத்துக்கே துன்பம் கொடுத்து வெல்ல வேண்டும், அதான் முக்கியம். வெள்ளத்தானே இடுக்கண் வரும் தான் கஷ்டமான தோல்வி நமக்கு வரட்டுமே. அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கிடும். நீ மனசுல நினைச்ச மாட்டேன் அந்த தோல்வி ஒரு நாள் வெற்றி கொண்டு ஜெயிக்க தான் போற. அதை மனசுல வச்சுக்கிட்டு எங்க விழுந்தோம் நினைக்காம ஏன் விழுந்தோம் நினைச்சீங்கன்னா நிச்சயமா சக்சஸ் பண்ணிடலாம். குரூப் ஃபோர் கவுன்சிலிங் என்ன, ஒரு மாசத்துல ரிசல்ட் போட்டு அப்படியே ஒரு வரிசையாக கூப்பிட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க, அவ்வளவுதான். போஸ்டிங் வரிசையாக போடுவாங்க. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். இருக்கிறவங்க முன்னாடி இல்லாதவங்க எப்படி பணிஞ்சு நிற்கிறாங்களோ அதே மாதிரி கல்வியை யார்கிட்ட இருந்தாலும் பணிஞ்சு நின்று கற்றுக்கணும். அதுக்கு கூச்சப்படவே கூடாது. அப்படி கூச்சப்பட்டோம்னா கடைசி வரைக்கும் நம்ம இழிவான நிலையவே அடைஞ்சிருவோம். இல்லை எழுமை எழுபிறப்பும் உள்ளுவருத்தங்கன் விழுமம் துடைத்தவர் நட்புங்கிறது போல கல்வியை யார் கற்றுக் கொடுத்தாலும் ஏழு பிறவிகளுக்கும் அவங்களை என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. யார்கிட்ட இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கற்றுக்க முடியும்னு நினச்சி வெறுப்பு கொள்ளாமல் உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்றே அப்படிங்கிறாங்க. வெறுப்பு கொள்ளாமல் நாம கல்வியை கற்கணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ உள்ள இளைஞர்கள்ட்ட மாணவர்கள்ட்ட ஒரு ஆசிரியர் மேலேயும் நமக்கு சொல்லிக் கொடுக்குறவங்க மேலேயும் ஒரு வெறுப்பு ஏற்படுது. இன்னொன்று பணிந்து நிற்கிறதுலையும் சில குறைகள் ஏற்படுது. தயவு செஞ்சு அதை நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் பணிஞ்சு நின்று கல்வி கற்றுக்கணும். ஆசிரியருக்கு கொடுக்குற மரியாதை என்னவோ அந்த மரியாதையை கட்டாயமாக கொடுக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் குருவை வணங்க கூசி நீக்காதேன்னு சொல்கிறாங்க. குரு துரோகம் கொலநாசம்னு சொல்கிறாங்க. அவங்க மனசில் நம்மளை தவறாக நினைக்க ஒரு இடத்த நம்ம எந்த காலத்துலையும் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா இது ஏழு பிறவிக்கும் அது வந்து அப்படியே போகும். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஏழு ஏழு பிறப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஏழு பிறவிலையும் வந்து அது உதவி செய்யும், பாதுகாப்பு தரும். அதனால எழுமையும் ஏமாப்பு அப்படிங்கிறது அதுதான் அர்த்தம். நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த கல்வி அப்படியே ஜீனில் ஒரு ஒரு தலைமுறைக்கு அது போயிட்டே இருக்கும். ஏழு தலைமுறைக்கு அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால அந்த கல்வியை கற்றுக்கொள்ளும் போது மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் பெரியவர் சிறியவர்னு பார்க்காம அறிவுடையவர் யாராக இருந்தாலும் பணிஞ்சு நின்று கற்றுக்கணும். ரொம்ப முக்கியமானது. அடுத்தது குரூப் டூ மெயின்ஸ் நினைச்சாலே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குரூப் டூ மெயின்ஸ் நினைச்சு தயவு செஞ்சு பயப்படாதீங்க. ஒரு பயம் நமக்கு ஏன் வருது அப்படின்னா அதை பற்றி ஒரு சரியான திட்டமிடுதலும் சரியான செயலாற்றுதலும் இல்லாததால தான் நமக்கு ஒரு பயம் வருது. நல்ல மனசில் தெரிஞ்சுக்கோங்க. அறிவினை என்ப உளவோ கருவியால் காலம் அறிந்து செய்யுங்கிறார் வள்ளுவர். நல்ல கருவியும் காலமும் அறிந்து செஞ்சோம்னா நிச்சயமா நம்மளால செய்ய முடியாத காரியம் ஒன்று இருக்கான்னு கேட்கிறார். நீங்க காலத்தை பயன்படுத்துங்க. நாட்களை எண்ணுறாங்களே தவிர யாரும் நாட்களை பயன்படுத்துறது இல்லை. அடுத்து என்ன படிக்கணும் எப்படி படிக்கணுங்கிற அந்த ப்ரொசீஜர் அந்த ஸ்ட்ராட்டஜியை முதல்லயே கற்றுக்கிட்டீங்கன்னா நேரத்தையும் நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா நிச்சயமா மெயின்ஸ் கிளியர் பண்ணிடலாம். உண்மையிலே மெயின்ஸில் காம்படிஷனே கிடையாது. அதை நிறைய பேர் புரிஞ்சுக்கவே இல்லை.
ஒரு கன்சிஸ்டன்சி யார் மெயின்டைன், யாராக இருந்தாலும் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு விரக்தி ஏற்படும், நம்ம பண்ணுறது சரியான ஒரு சந்தேகம் ஏற்படும். என்ன ஆனாலும் என் கடமையை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் ஜெயிக்க போகிறாங்க. முயலாக இருந்தாலும் ஆமையாக இருந்தாலும் முயற்சி செய்கிற யாராக இருந்தாலும் இங்கே ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது தான் வரலாறு. அதனால் முயற்சி செய்யுங்க. இந்த மெயின்ஸ் அவ்வளோ கஷ்டம் கிடையாது. நீங்கள் ஒரு வேளை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா உங்களை விட கஷ்டப்படுற யாரோ ஒருத்தர் நிச்சயமாக இந்த எக்ஸாமில் கிளியர் பண்ண தான் போகிறாங்க. அதை நினச்சி நீங்கள் வருத்தப்பட தான் போறீங்க. ஏன்னா என்னைக்கு நாம முடியாதுன்னு பின்வாங்குறோமோ அப்போ நம்மளை விட கஷ்டப்படுற ஒருத்தர் ஜெயிச்சுட்டு வந்து ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காங்க. இப்போ இந்த லைஃப்பில் வந்து முடியாது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஆனால் நம்பிக்கையோட படிங்க. ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி ஒன்று நல்லா பாருங்கள். சிலபஸ் எடுங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷினை பாருங்கள். மெயினாக வந்து பலவீனமான சப்ஜெக்ட்டுக்கு ஃபஸ்ட்டு படிங்க. எல்லாரும் செய்கிற தப்பு அதுதான். லைஃப்பில் strength is life, weakness is death. எப்போ படிக்க ஆரம்பிச்சாலும் பலவீனமான சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். யார் ஒருத்தன் அவன் தன்னுடைய பலவீனத்தை தவறுகளை எவ்வளோ சீக்கிரம் திருத்திக்கிறானோ அவன் லைஃப்பில் ஜெயிச்சிருவான். அவ்வளோதான். இந்த லைஃப் எங்கே தொடங்குதுன்னா உன்னுடைய கம்ஃபர்ட் சோன் எங்கே எண்ட் ஆகுதோ அதில் தான் தொடங்குது. நீ எதெல்லாம் கம்ஃபர்ட் நினைக்கியோ, எதெல்லாம் உனக்கு சௌரியம் நினைக்கிறியோ, எதெல்லாம் உனக்கு நல்லதுன்னு நினைக்கிறியோ அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு எது லைஃப்பில் சரி நீ தூக்கி எப்போ சுமக்கிறியோ அன்னைக்கு நீ ஜெயிச்சிடுற. சென்ற இடத்தால் செலவிடா தீதொரியே நன்றின் பால் உய்ப்பது அறிவுன்னா அதான். மனசு அது போகிற இடத்துக்கெல்லாம் போக விடாம எது சரின்னு தெரிஞ்சு கண்டுபிடிச்சி அதில் நீங்கள் உங்கள் மனசை செலுத்துனீங்கன்னா நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. அவ்வளோதான். மனம் தெளிவடைய ஒரு திருக்குறள் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்முடைய மனம் தெளிவடையணும்னா இந்த உயிர் வந்து நிலையில்லாததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அவ்வளோதான். அதாவது நம்ம மனசுல எவ்வளவோ நினைக்கிறோம், ஒரு நாள் பொழுதும் இருப்பது அறியார் கருதுபவ கோடி அல்ல பிறங்கிறார் வள்ளுவர். நாளைக்கு நம்ம இருப்போமானே நமக்கு தெரியாது. ஆனா நம்ம எண்ணத்துல வள்ளுவர் எவ்வளோ எவ்வளோ சிரிச்சுக்கிட்டே இலக்காரமா சொல்றாரு பாருங்க. ஏன்பா நீ நாளைக்கு இருப்பியானே உனக்கு தெரியாது, ஆனாலும் உனக்கு குசும்புப்பா, நீ நினைக்கிறது கோடி இல்லை அதுக்கு மேல அப்படிங்கிறாரு. எவனோ ஒரு பேட்டி சொல்லுவாங்க பாத்தீங்களா, நாளைக்கு நீ இருப்பியானே தெரியாது, ஆனா நீ கருதுபவ பாரு கோடி அல்ல பிற, அதையும் தாண்டி மனுஷன் நினைக்கிறான். ஒரு நாள் பொழுதும் இருப்பது அறியார் கருதுபவ கோடி அல்ல பிற அப்படிங்கிறார். அதே நிலையாமைங்கிற அதிகாரத்துல இந்த இந்த நாள் அப்படிங்கிறது என்னன்னா, நாள் என ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாள் என உணர்வார் பெரியன் அப்படிங்கிறார். இது பார்க்கத்தான் நாள், ஆனா உண்மையிலே இது நாள் கிடையாது, வாள். உன்னுடைய வாழ்நாளை வெட்டக்கூடிய வாள். அதாவது காலை மதியம் மாலை என்று நாள் என்று ஒன்று போல் காட்டுகிறது. ஆனா உண்மையிலேயே நம்மளுடைய டோட்டல் லைஃப் டைமை இது என்ன செய்யுது, வாள் மாதிரி வெட்டுது, வெட்டிக்கிட்டே இருக்கா. ஸோ இதை நம்ம உணர்ந்தோம் அப்படின்னு சொன்னா நாளைக்கு நிச்சயம் இல்லாத இந்த லைஃப்ல நிச்சயமா இருக்கிற நிச்சயம் இல்லாத இந்த லைஃப்ல இருக்கிறத நம்ம என்ன செய்யலாம், வாழ்க்கையை நல்லபடியா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பாக்குறேன். யாரோ ஒருத்தர் அத்தான்.